ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொட்டாங்கச்சி சாம்பல் பல நன்மைகளை கொண்டு இருக்கு. இது மாடித்தோட்ட பயிர்களுக்கு உரமாகவும் மருத்துவ பயன்பாட்டுக்கும் ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொட்டாங்கச்சி சாம்பலை எப்படி தயாரிக்கிறது, அதை எந்தெந்த வழிகளில் செடிகளுக்கு கொடுக்கலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் தேங்காயை துருவிட்டு அந்த கொட்டாங்கச்சியை குப்பையில் போட்டுருவோமே. ஆனால் அந்த கொட்டாங்கச்சியில் எவ்வளோ உபயோகம் இருக்குன்னு நம்மள நிறைய பேருக்கு தெரியாதே. இப்போ அதனோட பயனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கொட்டாங்கச்சியை ஒரு மண் தொட்டியில் போட்டு நெருப்பு மூட்டிக்கணும். இதை பற்ற வைக்க மண்ணெண்ணெயை ஊற்றக்கூடாது. இப்போ நான் கற்பூரம் வச்சு தான் அதை எரிய வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா எரிஞ்சு கரியாகி சாம்பலாகும் ஃப்ரெண்ட்ஸ். சூடு தணியிட்டோம்னு இந்த சாம்பலை எடுத்து வச்சுக்கலாமே. இதில் நிற்கிற பெரிய துண்டுகளை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கலாம். சாதாரணமாக இலைத்தழைகளை போட்டு கிடைக்கிற சாம்பலை விட இந்த கொட்டாங்கச்சி சாம்பல் ரொம்பவும் சத்தானதே. இந்த சாம்பலை இதை உடனே பயன்படுத்தக்கூடாது, மக்க வைக்கணும். இப்போ நான் ஏற்கனவே உள்ள சாம்பலை தான் இப்போ செடிகளுக்கு கொடுக்க போகிறேனே. இந்த சாம்பல் சத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம், பாஸ்பரஸ், லிக்னைட், அலுமினியம்னு நிறைய சத்துக்கள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த தக்காளி செடி ரொம்பவும் வாட்டமாக இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னா இதில் பூச்சியெல்லாம் நிறைய வந்ததுனால தான். இதுக்கு நாம் சாம்பல் கொஞ்சம் போட்டு விட்டோம்னா இது நல்லா செழித்து வளருமே. ஒவ்வொரு செடிக்குமே நாம் சாம்பலை கொஞ்சம் அள்ளி போட்டு விடலாம்.
இப்போ இந்த சாம்பல்லாம் கொஞ்சம் தூவி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பூச்சிகள்லாம் சொல்லிக்காமல் ஓடி போயிடுமே. இது ஒரு நல்ல பூச்சி விரட்டியாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கெட்டில் சாம்பலை தண்ணியில் கரைச்சி அதை ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மக்குன்னு ஊற்றி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். செடிகள்லாம் ரொம்பவும் நல்லா செழித்து வளருமே. கிச்சன் வேஸ்ட்டு தயாரிக்கிற பக்கெட்டுலையும் இந்த சாம்பலை போட்டு விடலாம். மண்கலவை தயாரிப்போம் பாருங்க, அந்த மண்ணோடவும் இந்த சாம்பலை கலந்து விடலாமே. இந்த கொட்டாங்கச்சி சாம்பல் பூ உதிர்வதை தடுத்துடுமே. நாம் சாதாரணமாக விதைக்கும் போது அந்த விதைகளோட சாம்பலை கலந்து ஒரு நாள் வச்சிருந்துட்டு விதைச்சோம்னா விதைகளோட முளைப்பு திறன் அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பயிர்கள்லாம் நல்லா வளர்ந்து விளைச்சல் அதிகமாக கிடைக்குமே. இப்போ இந்த சார்கோல் பாருங்க, இது நிறைய கார்பன் டை ஆக்சைடு இருக்கு. செடிகள்லாம் இந்த கார்பன் டை ஆக்சைடு எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளிவிடுமே. இதை நாம் மிக்சி ஜாரில் போட்டு தூள் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இது சரும பராமரிப்புக்கும் நரைமுடி மட்டுப்படுவதற்கும் இந்த சார்கோல் யூஸ் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாக கிடைக்கக்கூடிய இந்த கொட்டாங்கச்சியை வீணாக்காம சாம்பலாக்கி மாடித்தோட்ட செடிகளுக்கு கொடுங்க, விளைச்சலை அள்ளுங்க. இப்போ இந்த கொட்டாங்கச்சிக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.